எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றுல நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். புறநானூற்றில் நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் பாடலை பாடியவர் aavur moolankilar. பாடப்பட்ட அரசன் பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன். இலவந்திகை என்ற சொல்லுக்கு நீர்நிலையை சார்ந்த சோலை என்று பொருள். இப்பாண்டிய மன்னன் ஒரு இலவந்திகையில் இருந்த பள்ளி அறையில் இறந்ததால் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் என்று அழைக்கப்பட்டான். இவன் கொடையிலும் வீரத்திலும் ரொம்பவும் சிறந்தவன். aavur moolankilar பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறனிடம் பரிசு பெறுவதற்காக சென்றார். ஆனால் அவரை உடனே பார்க்க முடியவில்லை. பல நாட்களுக்கு பிறகுதான் அவரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. aavur moolankilar பாண்டியனை புகழ்ந்து பாடினார். அவன் ஆவூர் மூலங்கிழாருக்கு பரிசு கொடுக்காமல் காலம் தாழ்த்தினான். அவன் பரிசு கொடுப்பானா அல்லது கொடுக்க மறுத்து விடுவானா என்று புலவருக்கு சந்தேகம் வந்தது. மிகவும் கோபமடைந்த aavur moolankilar இப்பாடல்ல தன்னுடைய கோபத்தை மறைமுகமாக வெளிப்படுத்துறாரு. அந்த அரசனை புகழ்ந்து பாடியும் அரசன் தன்னால கொடுக்க முடிந்த பொருளை கொடுக்காமல் புலவரை காயப்படுத்தியதுனால ஏற்பட்ட பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலுடைய திணை பாடான் திணை. பாடான் திணை அப்படின்னா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது. துறை அப்படின்றது வந்து பரிசில் கடாநிலை. பரிசில் கடாநிலை என்பது உன்னை பாடிய அனைவரும் பரிசில் பெற்றனர் என்று கூறி தனக்கும் பரிசில் வேண்டும் என்று புரவலரிடம் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவது. இப்போது நம்ம பாடலை பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, ஒல்லுவது ஒல்லும் என்றலும் யாவர்க்கும் ஒல்லாது இல்லென மறுத்தலும் இரண்டும் ஆள்வினை மருங்கின் கேண்மை பாலே. அதாவது ஒல்லுதல் அப்படின்னா இயலுதல். நம்மால ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய பொருளை நம்மால செய்யக்கூடிய பொருளாக இருக்கிறது. அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒல்லுவது ஒல்லும் என்றலும் யாவர்க்கும், அதாவது தம்மால் பிறருக்கு கொடுக்க முடிந்ததை கொடுத்தலும், ஒல்லாது இல்லென மறுத்தலும், அதாவது தம்மால் கொடுக்க முடியாததை கொடுக்க மறுத்தலும். எப்பவுமே நம்ம பிறருக்கு தானம் செய்யறோம் அப்படின்னா நம்மளால கொடுக்க முடிந்ததை கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாத பொருளாக இருந்தா என்னால கொடுக்க முடியாது அப்படின்றத மறுத்துடணும் இல்லைங்களா? அதை தான் என்னன்னு சொல்றாங்க, ஒல்லுவது ஒல்லும் என்றலும் யாவர்க்கும் ஒல்லாது இல்லென மறுத்தலும் இரண்டும் ஆழ்வினை மருங்கின் கேண்மை பாலே. ஆழ்வினைனா முயற்சி, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய இயல்பு இதுதான். நல்ல எண்ணத்தோட பிறருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க தம்மால கொடுக்க முடிந்த பொருளை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அப்படி தம்மால கொடுக்க முடியாத பொருளாக இருந்தா அதை கொடுக்காம மறுத்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய இயல்பு. ஆனா இங்க என்ன சொல்றாங்க அடுத்த லைன்ல, ஒல்லாது ஒல்லும் என்றலும் ஒல்லுவது இல்லென மறுத்தலும் இரண்டும் வல்லே இறப்போர் வாட்டம் அன்றியும் புறப்போர் புகழ் குறைப்படும் வாயில் அத்தை. அதாவது தம்மால் கொடுக்க முடியாததை கொடுக்க முடியும் என்று கூறுவதும் கொடுக்க முடிந்ததை கொடுக்காமல் மறுப்பதும் ஆகிய இரண்டும் இரவலரை விரைவில் வருத்துவதோடு மட்டுமல்லாமல் புரவலர்களின் புகழையும் குறைக்கும் வழியாகும். அதாவது தன்மால கொடுக்க முடியாத ஒரு பொருளை கொடுக்க முடியும்னு சொல்றதும், கொடுக்க முடிந்த பொருளை அவங்களுக்கு மனம் நோகும்படி கொடுக்காம வச்சிருக்கிறதும் என்னதுன்னா, நம்மளுடைய பொருளை தேடி வர்றவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுடைய மனதை காயப்படுத்துவதோடு மட்டுமில்லாம அந்த புரவலர் அந்த அரசர்களுடைய புகழை குறைக்கக்கூடிய வழியாக இருக்கும் அப்படின்றாங்க. அதான் புகழ் குறைப்படும் வாயில் அத்தை. வாயில் அப்படின்னா வழி, அத்தை அப்படி என்பது இங்கு அசைச்சொல்லாக வருகின்றது. தம்மால் கொடுக்க முடிந்ததை கொடுக்காமல் மறுப்பது புரவலர்களின் புகழை குறைக்கும் வழியாகும் என்று புலவர் கூறுகின்றார். இப்பொழுது நீ என்னிடம் நடந்து கொண்ட முறையும் அதுவே அப்படின்றாரு. இது போன்ற செயலை நான் இதுவரை கண்டதில்லை, இப்பொழுதுதான் கண்டேன் அப்படின்றத என்ன சொல்றாரு, அனைத்தாகியர் இனி இதுவே எனைத்தும் சேய்த்து காணாது கண்டனம் என்னும் பாடலடிகளின் மூலம் விளக்குகிறார். அதனால் நோயிலர் ஆகனின் புதல்வர் யானும் வெயிலென முனியேன் பனியென மடியேன் கல் குயின்றன்ன என் நல்கூர் வழிமறை. அதாவது உன் புதல்வர்கள் நோயில்லாமல் வாழ்வாராக, வெயிலின் வெம்மையை வெறுக்காமலும் பனியின் குளிரை கண்டு சோம்பாமலும் கல் குயின்றன்ன என் நல்கூர் வழிமறை. அதாவது வழிமறை அப்படின்றது இங்க ஆவூர் மூலங்கிழாருடைய வீட்டுல என்ன சொல்றாங்க, வெயில் மழை போன்றவற்றிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்குரிய அந்த மேற்கூரை இல்லாம காற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய வெறும் சுவர் மட்டும்தான் இருக்கு. இவருடைய அந்த அரசனிடம் கோபம் கொண்டு என்ன சொல்றாரு, உன்னுடைய புதல்வர்கள் நோய் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்றாரு. அவருடைய அவங்க பிள்ளைங்கெல்லாம் நோயெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்ற கருத்தை வெளிப்படையா சொல்லாம நோய் இல்லாமல் வாழ்வாராக அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்க போறேன், என்னுடைய வீடு, அதாவது அந்த மேற்கூரை இல்லாத காற்றை தடுக்கக்கூடிய சுவர்களை மட்டுமே உடைய வீட்டை நோக்கி நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கல் போன்று தங்கியிருக்கும் என் வறுமையுடன் காற்றை தடுக்கும் சுவருக்கு மட்டுமே உள்ள என் வீட்டிற்கு செல்கிறேன். நான் அல்லது இல்லா கற்பின் வாழ்நுதல் மெல்லியல் குருமகள் உள்ளி செல்வல் அத்தை சிறக்கனின் நன்னாளே. அங்கே நாணத்தை தவிர வேறு அணிகலன்கள் அணியாத கற்பில் சிறந்தவளும் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளுமாகிய மெல் இயல்புகளை உடைய என் மனைவியை நாடிச் செல்கிறேன், உன் வாழ்நாள்கள் பெருகட்டும் என்கிறார். அதாவது நாணலது என்பது மிகுந்த வறுமையோட காரணத்தினால ஆவூர் மூலங்கிழாருடைய மனைவி என்ன பண்றாங்க, அணிகலன்கள் எதுவும் அணியாம நாணம் ஒன்றையே தன்னுடைய அணிகலன்களாக கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னால கொடுக்க முடிந்த பொருளை இந்த அரசன் கொடுக்காமல் காலம் நீட்டித்ததால் கோபம் கொண்ட புலவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய புலவர்கள் புதல்வர்கள் நோயில்லாமல் வாழட்டும், உன்னுடைய வாழ்நாள் பெருகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாணத்தை மட்டுமே அணிகலனா இருக்கக்கூடிய, மேற்கூரை இல்லாத காற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய என்னுடைய வீட்டை நோக்கி நான் போறேன், என்னுடைய வீடு அவ்வளவு வறுமையில இருக்கு, ஆனா உன்னுடைய உன்னால கொடுக்க முடிந்ததை நீ கொடுக்காமல் காலம் தாழ்த்துகிறாயே, உன்னுடைய புதல்வர்கள் எல்லாம் எப்படி இருக்கட்டும், நோய் இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு கோபமாக தன்னுடைய கருத்தை இந்த பாடல் மூலமாக புலப்படுத்துகிறார் ஆசிரியர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.